இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழக வெற்றி கழகத்தை கடந்த ஆண்டு பிப்ரவரியில் தொடங்கிய நடிகர் Vijay அடுத்த மாதமே உறுப்பினர் சேர்க்கையையும் தொடங்கி வைத்தார். அடுத்தடுத்து தவெகவில் ஏராளமான இளைஞர்கள் மட்டுமின்றி மாற்றுக் கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் இணைந்தனர். கட்சியின் முதலாம் ஆண்டு தொடக்க விழா பிரம்மாண்டமாக பனையூரில் நடத்தப்பட்டது. அடுத்து முதல் அரசியல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தனர் தவெகவினர். இந்த மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரத்தில் உள்ள சொகுசு விடுதியில் நடைபெற உள்ளது. Vijay பங்கேற்கும் கூட்டம் என்பதால் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு அழைப்பு வரும் என எதிர்பார்த்து காத்திருந்த தவெக தொண்டர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியுள்ளது. ஏனென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டுமே அழைப்பு பறந்துள்ளது. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பலப்படுத்துவது குறித்தும் கூட்டணி வைப்பது குறித்தும் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. எல்லாவற்றையும் தாண்டி இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா கூட்டத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளர் prasanth kishore, தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளனர். இவர்கள்தான் கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ள முக்கிய நிர்வாகிகளுக்கு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்த பயிற்சிகளை வழங்க உள்ளதாக தெரிகிறது. கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருப்பதால் அனுமதி அட்டை உள்ள நபர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என்றும், அப்படி வரும் நபர்கள் கூட செல்போனை ஆஃப் செய்துவிட வேண்டும் எனவும் பல கெடுபிடிகள் விதிக்கப்பட்டுள்ளன. இப்படி பல கட்டுப்பாடுகளோடு பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை எனவும் கூறப்பட்டுள்ளதால் கடைநிலை தவெக தொண்டர்கள் பலரும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.